எது வரைக்குங்க அவங்க மன்னிக்கலாம்? வேதம் சொல்லுது, குரு மகான்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, நீங்க சாகுற வரைக்கும் உங்களுக்கு மன்னிப்பு உண்டுங்கய்யா. நீங்க சாகுற வரைக்கும் மன்னிப்பு உண்டு. மன்னிக்கவே முடியாதது ஒரே ஒரு விஷயம் தான் அந்த உலகத்துல. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. 100% தண்டனைனா ஒரே ஒரு விஷயம்தான், குருவிடம் நீங்கள் பெற்ற சாபம். இதற்கு மன்னிப்பே கிடையாது. எந்த குருநாதரும் திருப்பி எடுக்க மாட்டாங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதுக்கு குருவுக்கு நீங்க பண்ணின துரோகத்திற்கும் குருவிடம் நீங்கள் வாங்கிய சாபத்திற்கு மட்டும் மன்னிப்பு கிடையாது, பிராயச்சித்தமே கிடையாது. அந்த குருவே சொன்னாதான் உண்டு. உங்களுக்கு எந்த குரு சாபம் கொடுத்தாரோ அந்த குருவே தான் விமோச்சனம் சொல்லுவாரு. ஒண்ணு இல்ல, இப்ப அகத்தியர் சாபம் விட்டுட்டாரு அப்படின்னு வச்சுப்போம். நீங்க போய் Bohar காலில் போய் விழுவுறீங்க, உடனே Bohar வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். நீங்க ரிட்டர்ன் பேக் நீ அகத்தியர்கிட்ட போ, அவர் காலில் விழுந்து பணின்னு தான் சொல்லுவார். யார் சாபம் கொடுத்தார்களோ அவர்கள் தான் சாப விமோச்சனம் கொடுப்பார்கள். பாருங்க, நம்ம கதைகள்லயே பார்க்கலாம். அகத்தியர், Bohar போன்ற ரிஷி மகான்கள்லாம் இருப்பாங்க. வசிஷ்டர், கனக மகரிஷி, அவங்களாம் ரிஷி மகான்கள்லாம் இருப்பாங்க. இந்த இந்திரர்கள் வந்து தேவர்கள் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிவிடுவாங்க, சாபம் கொடுத்துருவாங்க. சாபம் பலிக்கும். அது தேவனுக்கும் தெரியும், தெய்வத்துக்கும் தெரியும். தெய்வத்துக்கே சாபம் உண்டு, கொடுத்துருக்கான். யாரு கொடுத்தவன்? கொடுத்தவன் மனுஷன். யாரு கொடுத்தா? இறைவன் கொடுக்கல. தெய்வத்தை நம்ம எல்லாம் கையெடுத்து கும்பிடுறோம். மதுரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மீனாட்சி அம்மன் தான் பவர். மதுரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேவாதி தேவர்களான இந்திரனுக்கு இன்னும் பல தேவர்களுக்கு தெய்வங்களுக்கு சாபம் கொடுத்தவன் மனிதன். அதை போல புரிஞ்சுங்க. ஆனால் சாதாரணமாக செத்து போற மனிதன் அல்ல, சாவை வென்ற மகத்துவம் பொருந்திய முக்தி நிலை அடைந்த மனிதன். அவன் தான் ரிஷி, அவன் தான் சித்தன். ரிஷிகளின் சாபம் பலித்தது, சித்தர்களின் சாபம் பலித்தது. சில பேர்ட்டெல்லாம் போய் ஆசீர்வாதம் வாங்குறோமோ இல்லையோ, சாபம் வாங்காம வந்தாலே போதும். சில பேர்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சில பேரை பாக்குறீங்க, ஒரு ஏகாந்த நிலையில ஒரு நல்ல நிலையில மகான்கள் இருக்காங்க பூமியில, அவங்கள போய் தொந்தரவுலாம் பண்ணிடாதீங்க. போய் பார்த்து நமஸ்காரம் மட்டும் வந்துகிட்டே இருங்க. மனசுல நினைச்சீங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்கள போய் உறவு முறை சொல்லி கொண்டாடிக்கிட்டு, அப்பா இட்லி சாப்பிடுங்கப்பா, அப்பா தோசை, அவர் கேட்டாரா? அவர் இட்லி தோசை சாப்பிட்னா அவர் வீட்லயே இருந்திருப்பார்ல.
அவர் இந்த இட்லி தோசைலாம் வேணாம், எனக்கு அந்த இறைகிட்டேருந்து உணவு வேணும்னு போராடி ஒருத்தவன் சாக்கடையில படுத்தா இருக்கிறான். அவன்கிட்ட போய் அப்பா இட்லி சாப்பிடுங்கப்பா, அப்பா தோசை சாப்பிடுங்கப்பா, அப்பா பொங்கல் வாங்கிட்டு அவர் கேட்டார். எத்தனை பேர் கோயில் வாசல்ல உட்காந்து பொங்கலுக்கும் புளியோதரையும் உட்காந்துருக்கான். அவனுக்கு போய் கொடுத்தானாச்சும் சரி, அவனாச்சும் இதை வாங்கி சாப்பிட்டாச்சும் போவான். வேண்டாங்கிறவர்கிட்ட போய் சரி அது ஒரு ஆளு கொடுத்தா பரவாயில்ல, அவர் இருக்கிறது எஞ்சா திரியோண்ட வயிறு, அந்த இஞ்சான் உடம்புல அவருக்கு இருக்கிறதுன்னு ஒருச்சான் வயிறு. 10 பேர் போய் 10 புளியோதரை பொங்கலோட நிக்கிறீங்க. கேட்டா வந்து மகானுக்கு கொடுத்தா வந்து எங்களோட சாபம் விலகும். அந்த மகான்கிட்ட நீங்க போய் நின்னாலே அவரு சபிச்சுடுவாரு, ஐயோ நாளையில இருந்து இந்த ஜென்மங்கள்லாம் என்னை பார்க்க வரவே கூடாது இறைவா, சாபம் கொடுத்து அனுப்புவாரு. நீங்க சிரிச்சுக்கிட்டே நான் ஐயாவை பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படிம்பீங்க. என்கிட்ட பல பேர் கேட்பாங்க, ஐயா இந்த மாதிரி மௌனி ஆளா இருக்காங்களே நாங்க போய் பார்க்கவா? தயவு செஞ்சு பார்க்காத. அவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் முடிக்கல, அவன் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் முயற்சியை நீ போய் தடுக்காத. இல்ல அப்படி ஒரு சூழல் பாக்குற மாதிரி இருந்தா மௌனமா போய் ஒரு நமஸ்காரத்தை பண்ண அது போதும். எங்க ஊர் பக்கத்துல ஒரு சுவாமி இருந்தாரு. எல்லாருமே பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அது இது வாங்கிட்டு வந்துடுவாரு, யார்ட்டையும் பேசவே மாட்டாரு. ஒரு நான் சொல்ல ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன் இந்த சம்பவம் அடைஞ்சு. நான் போயிட்டு ஒண்ணு ஒண்ணு இல்லை, நான் நமஸ்காரம் பண்ணுவேன். நமஸ்காரம் பண்ணிட்டு உக்காந்துருப்பேன். ஒரே ஒரு தடவை மட்டும் கேட்டேன், ஐயா நான் வந்து வாங்கிட்டு வரட்டுமா ஐயா சாப்பிட்றதுக்குன்னு. யார்கிட்டயுமே பேசாதாரு, போய் வாங்கிட்டு வானாரு என்ன. நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், சாப்பிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இன்னொரு தடவை சரி அன்னைக்கு கேட்டாரு வாங்கிட்டு போவோம் அப்படின்னு இட்லி வாங்கிட்டு போறேன். இட்லி வாங்கிட்டு அப்புறம் சாக்கடைக்கு பதிலாக உட்காந்துருக்காரு. எனக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு 4-5 டிக்கெட் இட்லி எல்லாம் வச்சுக்கிட்டு நிக்குது. சரி பரவாயில்ல, நம்ம வேற யாரு, நான் ரொம்பலாம் நம்மளாம் ஃபோர்ஸ்லாம் பண்ணலாம் மாட்டோம், சரி வேற யாருக்காச்சும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நான் மட்டும் சைலண்டா ஓரத்துல நிக்கிறேன். இந்த இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆக்சுவலி ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்டு இருந்தார். திடீர்னு அதுக்கு சாக்கடையில போட்டாரு. எல்லாத்தையும் என்ன பார்த்தாரு, கொடு அப்படின்னாரு. சரி என்ன அப்புறம் பிரிச்சு கொடுத்துட்டு ஒரு 4 இட்லி வாங்கிட்டு போனேன்னு நினைக்கிறேன். பாதி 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 சாப்பிட்டுட்டு நீ சாப்பிடுப்பா பாதி அப்படின்னு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து தண்ணி எடுத்துடுவா அப்படின்னு சொன்னாரு. அவர் பேசுனது என்னிட்ட மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அவர் பொதுவா யார்ட்டையும் பேச மாட்டார். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதெல்லாம் பூர்வ நம்ம பெரிய ஆளா அதெல்லாம் இல்லை. இங்க தூய்மை இருந்துச்சு, டெடிகேஷன் இருந்துச்சு. அவர் ஒரு சாதகர், பயிற்சி பண்றாருன்னு தெரியுது. நான் அவரை சித்தர்னு சொல்லவே இல்லை. அவர் ஒரு சாதனையாளர், அவர் இப்படி பயிற்சி பண்றாரு. சித்த மார்க்கத்திற்கு அது எதிரானது, சித்தர்களின் மார்க்கத்திற்கு எதிரானது. சாக்கடையில போய் உட்கார்றதோ இல்லறத்தை விட்டு போறதோ சித்தர்கள் மார்க்கத்திற்கு எதிரானது. அது மூலம் புரிஞ்சுங்க. இருந்தாலும் ஒரு பெரியவருங்கிற ஒரு அன்புல தான் போனேன். அவர் நான் சித்தர்னு நினைச்சு போல, குருன்னு நினைச்சுலாம் போல. ஏன்னா இருந்த இடத்தில் இருந்து அறியாமல் வருந்தி திரிவது என்ன குதம்பாயின்னு பாடிட்டாங்க.
அதனால நான் வந்து எனக்கு என்ன வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கோ நான் அந்த வாழ்க்கையில வாழ்ந்து அதுல அமர்ந்து அதுல யோகம் பண்ணி என்னுடைய நித்திய கர்மங்களை செய்து முடித்தால்தான் முக்தி. கேட்டு திறக்கும், இல்லைன்னா திறக்காது. நான் தப்பிச்சு ஓடுறான் பாருங்க, நான் சன்னியாசி ஆயிட்டா, நான் சாமியார், அது சித்தர்களுக்கு எதிரான மார்க்கம். சித்தர்களை அதை சொல்லல, தெரிஞ்சுங்க. சித்தர்களை பத்தி அடிப்படை அறிவு இல்லாதவர்கள் செய்யக்கூடியது. ஏதோ ஒண்ணு நல்ல ஒரு தேடுறார், அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டு தேடுறாரோ இல்ல விட்ட குறை தொட்ட குறை தேடுறாரோ அதெல்லாம் நம்ம போய் சிந்திக்க கூடாது. என்னை பத்தி சிந்திக்கணும்னா அவரை பத்தி நான் எதுக்கு சிந்திக்கணும்? ரைட், இந்த நிலையில இருக்காரு, ஓகே, நம்மளால முடிஞ்சதை செய்வோம், அவ்வளவுதான். ஒரு டெடிகேஷன். ஒரு சாதுவுக்கு நான் கொடுத்தேன், உண்மையான சாதுவுக்கு, பொய் சொல்லல, பிச்சை எடுக்கல, அவரு யார்ட்டையும் காசு கேட்கல, யார்ட்டையும் சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவர் கேட்கல, அவரு படியே மௌனியா உட்கார்ந்துருக்காரு. இறைவன் யார் ரூபத்துல கொடுத்தா சாப்பிடுவோம், கொடுக்கலாம் சாப்பிட மாட்டார். அந்த மாதிரி ஒரு பெரியவருக்கு செய்யறது ஒரு தர்மமா நான் ஃபீல் பண்ணேன் அன்னைய காலகட்டத்துல. பட் இன்னைக்கு செய்வேனா கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நாளைக்கு நீங்க கியூ கட்டிட்டு போயிடாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க எத்தனை பேருக்கு சோறு போட்டாலும் கண்டிப்பா ஒரு நாள் நீங்க சோறு திங்காம சாவதான் போறீங்க. நீங்க போட்ட சோறு உங்களை காப்பாத்தாது. ஏன்னா நீங்க சாப்பிட்ட சாப்பாடு உங்களை காப்பாத்தாது. நீங்க 10 பேருக்கு சாப்பாடு போட்டாலும் அந்த தர்மம் உங்களை காப்பாத்துன்னு நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம். ஏன்னா அழியக்கூடிய வஸ்துவை தான் நீங்க தானம் பண்ணிருக்கீங்க. அழியாத வஸ்துவை நீங்க தானம் பண்ணீங்களா? எது தானத்தில் சரியான தானம்? தானம் செய்தால் கிடைக்கும். எது தானத்துல சரியான தானம்? அழியாத வஸ்துவை தானம் பண்ணு. அழிகின்ற வஸ்துவை நீ தானம் பண்ணிட்டு இருக்க. அது ஆடை தானமா இருக்கட்டும், எந்த தானமானாலும் இருக்கட்டும், உணவு தானமா இருக்கட்டும், இது எல்லாமே அழியக்கூடியது. இந்த உடை அழியக்கூடியது. சரியா? உண்மைதானே? பிறக்கும்போது என்ன கர்ணம் மாதிரி என்ன இதெல்லாம் போட்டுட்டா பிறந்தோம் இல்லையே. பிறப்பதும் நிர்வாணம், இறப்பதும் நிர்வாணம். இறைவன் படைக்கும் போது ட்ரெஸ்ஸோட படைக்கல. ஆனா அதுக்கப்புறம் பகுத்தறிவாளர்கள் நீங்க எல்லாம் வளர்ச்சி அடைந்து இதுதான் மானம், நான் இதெல்லாம் மறைச்சிக்கிட்டா மானம்ன்றது ரைட்டு, ஓகே. ஊர் ஓடும் போது சேர்ந்து ஒக்க ஓடிக்கணும். ஊர்ல எல்லாம் ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கும் போது நம்ம அப்படியே அவுத்து போட்டு உட்காந்தா பைத்தியன்றான். புரியுதா? வாழ்க்கையில 10 பேர் காசு பணம் பங்களா வீட்டோட வாழும்போது நம்ம குடிசையில வாழ்ந்தோம்னா போக்கத்தான் வாழ தெரியாம வாழ்றாம்பா. ஏன் வாழ்ந்துட்டு போ நீயும். எதுவுமே மாயை இல்லை. என்னோட கூற்றுப்படி எதுவுமே மாயை கிடையாது. எல்லாமே இறைவனால் உருவாக்கப்பட்டது. எதுவுமே மாயை கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான் மாயை. இது எல்லாம் என்னோடதுன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அது மட்டும்தான் மாயை. இது எல்லாம் எனக்கு வாழ்வதற்கு இறைவன், என்னுடைய அப்பன், என்னுடைய தாயும் தகப்பனான இறைவன் எனக்கு இந்த வீடை கட்டி கொடுத்திருக்கார். நான் வாழ்வதற்கு எனக்கு சுகத்தை பண்ணி கொடுத்திருக்கார். இறைவா நன்றி. இந்த வீட்டுல வாழ்றதுக்கு நான் தான், நீ தான் காரணம். இந்த இடத்துல இந்த ஏசி ஹால்ல உட்கார்ந்து இந்த சொற்பொழிவை, இந்த ஆன்மீக சத்சங்கத்தை கேட்பதற்கு நீ தான் காரணம் அப்படின்னு ஒரு டெடிகேஷனை தான் இறைவன் எதிர்பார்க்கிறான்.
இந்த டெடிகேஷன் என்னைக்கு வருதோ அந்த டெடிகேஷன் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. இந்த டெடிகேஷன் எங்க மிஸ் ஆகுதோ அந்த இடத்துல நீங்க எல்லாமே போயிடுவீங்க. நானே நான் அகங்காரம் வந்து குடிக்கொண்டோம். நான் வீடு கட்டினேன், இது என் வீடு, இது என் காரு அப்படிங்கும் போதுதான் பிரச்சனை வருது. இறைவா, எனக்கு நல்ல ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி எனக்கு ஒரு மனைவியா கொடுத்துருக்க, நான் அந்த வாழ்க்கையை இந்த ஜென்மத்துல இந்த வாழ்க்கைய இந்த பெண்ணுடன் நான் கண்ணியமாக வாழ்வதற்காக எனக்கு ஒரு திருமணத்தை பண்ணி கொடுத்துருக்க, இறைவா உனக்கு நன்றி. கண்டிப்பா இந்த பொண்ணு தான் எனக்கு மிகப்பெரிய குருவா இருப்பா. உண்மைதானே? உண்மையா இல்லையா? பல நேரத்துல கட்டிய மனைவி தான் பெரிய குரு. சாஸ்தாங்கமா நமஸ்காரம் பண்ணிங்க. நீங்க இறைவனை தேடுவதற்கு மூல முதற் காரணமே அவங்க தான். இல்ல உண்மையா இல்லையா? இல்ல உங்களுக்கும் அப்படிதான். என்னைக்கு வாழ்க்கை சிற்றின்பம் இருக்குதோ அன்னைக்குதான் நம்ம பேரின்பத்தை நோக்கியே திரும்புவோம். இங்க எல்லாம் சுகமா கிடைச்சிச்சுன்னா நம்ம அந்த பக்கம் பார்க்கவே மாட்டோம். நம்மால அதுக்கு ஒரு டைலாக் வச்சிருக்கான், போதும் என்ற வளமே பொன் செய் மருந்து. இறைவன் அப்புறம் பாத்துக்கலாங்க ஐயா, முதல்ல நம்ம மனைவி மக்கள் சந்தோஷமா இருக்கணுமா. தெளிவா தெரிஞ்சுக்கலாம். உங்க ஃப்ரெண்டு உங்களை டெய்லி கோயிலுக்கு கூப்பிட்டானா அவன் குடும்பத்துல பிரச்சனைன்னு அர்த்தம். எங்க மாப்பிள்ள இருக்க அர்த்தசாமவா சிவன், இவனுக்கு சிவன் மேல பக்தி இல்ல, வீட்டு அம்மாவுக்கும் அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வேற வழியே இல்லாம உங்களை தேடிக்கிட்டு இருப்பான். சில பேரு கோயிலுக்கு வர மாட்டான், தண்ணி அடிக்க போயிடுவான். எங்க அவனே வாங்கி கொடுப்பான் கூப்பிட்டு. 10 நாள் தான், 15 நாள் தான், ஆட்டோமேட்டிக்கா குடும்பம் நல்லா ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்களை கட்டி விட்டுருவான். சில பேர்லாம் தெளிவா புரிஞ்சுக்கலாம், occasional drinker, occasional temple visitor, அவனுக்கு அப்ப மட்டும்தான் ஞானம் பிறக்கும். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? கட்டிய மனைவியே கண்கண்ட தெய்வம், கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வம். எப்ப இங்க பிரச்சனை வருதோ அப்பதான் நீங்க இறைவனை நோக்கி திரும்புவீங்க. அது வரைக்கும் திரும்புவீங்களா? நம்ம என்ன ரிஷிகளாவா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? அப்படி நம்ம காலைல காட்டியும் பிரம்ம முகூர்த்தத்துல 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கணவன மனைவி அப்படியே ஓடுகின்ற நீரிலே நீராடி அப்புறம் அப்படியே திருநீர் பூசி அப்படியே ஓம் நம சிவாயன்னு உட்கார்றதுக்கு நம்ம எந்திரிக்கிறதே சூரியன் அடிச்சு இந்த கரண்ட் கரண்ட் போய் ஃபேன் எல்லாம் ஆஃப் ஆகி வேர்த்து விறுவிறுத்து எந்திரிச்சு நேத்தி கைட்டு போட்ட ஷூவை பாலிசி கூட போட முடியாம ஆபீஸுக்கு டைம் ஆச்சு, அங்க போனா அவன் வேற திட்டுவானே, டீம் லீடர் வேறன்னு பரபரப்பா கிளம்பும் போதுதான் 10 சிக்னல் அன்னைக்குன்னு பார்த்து விழுகும். அங்க போனா லேட்டு. காலையில இயங்குற நம்ம மனிதன், அதாவது ஒரு பயத்தோடே எந்திரிக்கிறவன் நைட்டு வீட்டுக்கு வரும்போது பயத்துக்கிட்டே வருவான். ஐயோ மாசம் 25 தேதி ஆயிடுச்சு, சம்பளம் போறதுக்கு 5 நாள் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த மாசம் டியூ, இப்படியே வாழ்க்கை ஃபுல்லா. இதுல எங்க இருந்து இறை சிந்தனை வர்றது நம்மளுக்கு?
உண்மையா நீங்கெல்லாம் பாவம் தான். ஏன்னா என்ன வாழ்றோன்னே தெரியாம நம்மளே ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளார போயிட்டு நம்மளே ஒரு கமிட்மெண்ட் எடுத்து போட்டுக்கிட்டு நம்ம அதுக்குள்ளார மாட்டி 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 இங்க எங்க இறை சிந்தனை. அப்பேற்பட்ட இந்த உலகத்துல வாழ்ற இந்த இடத்துக்கு வந்திருக்க நீங்க எல்லாம் பெரிய புண்ணியவான் தான். ஏதோ இவ்வளவு தூரம் மதுரைக்கு வந்திருக்கீங்களே, இறைவனை பத்தி பேசுறத தேடிட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு வேலை வெட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். சண்டே அதுமா காலையிலேயே மட்டன் சிக்கன் எடுத்து வீட்டுல கொடுத்து முறையா சமைச்சு நல்லா சாப்பிட்டு மதியம் ஒரு குட்டி தூக்கம் போட்டு ஈவினிங் அப்படியே பீச் பக்கம்லாம் அப்படியே போயிட்டு, இல்லைன்னா அப்படியே பேருக்கு ஒரு டெம்பிளுக்கு போயிட்டு ரிலாக்ஸ்டா ஜாலியா வாழாம நான் ஒருத்தன் வேலை வெட்டி இல்லாம கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நீங்களும் வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து உட்காந்துருக்கீங்களே, உங்களை நினைச்சா எனக்கு பாவமா தான் இருக்கு. எனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, ஏதோ அந்த பைத்தியம் பிடிச்சி போச்சு. சிவபெருமான் மேலே இறைவன் மீதும் காதலாகி கசிந்து அந்த காதல் ஒரு நிலைக்கு மேல போய் பைத்தியம் முத்தி போயிடுச்சு. நான் ஏதோ உளறேன், அந்த உளறலை கேட்க வந்திருக்கிற நீங்க எவ்வளவு பெரிய பைத்தியமா இருப்பீங்கன்னு நான் உங்களை நினைச்சு சிரிப்பாதான் இருக்கு எனக்கு. உண்மைதானே? யோசிச்சு பார்த்தா பாருங்க, நம்ம வெறும் ஒரு 100 பேருக்கு உட்காந்துருக்கோம். லட்சம் பேர் மதுரையில அங்க போய் தேவர் மெஸ்ல உட்காந்து கறி தோசை சாப்பிட்டு இருக்கான், அம்மா மெஸ்ல ஐர மீன் சாப்பிட்டு இருப்பா. அந்த டயத்துல நம்ம உட்காந்து சங்கரா சங்கரான்னு இங்க உட்காந்துக்கிட்டு நம்ம இந்த சங்கராவை கூப்பிட்டு இருக்கோம், அவன் சங்கரா மீன் சாப்பிடறதுக்கு தயாராயிட்டு இருப்பான். இன்னும் நம்ம ஆளுங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டிக்கு போயிருப்பான், கிளைமேட் நல்லா இருக்குன்னு குற்றாலம் குளிக்க போயிருப்பான். ஸோ இப்படியாப்பட்ட வாழ்க்கையில ஆனா நீங்க எல்லாம் இப்படி தேடி வர்றதுன்னு நினைக்கும் போது எனக்கே ஒரு பாவமாவும் இருக்கு, உங்களை நினைச்சு பரிதாபமாவும் இருக்கு. ஏதோ உங்களுக்கும் ஒரு பைத்தியம் பிடிச்சு போச்சு. ஆனா என்ன பைத்தியம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கஷ்டம்தான், தெரியல என்ன பைத்தியம்னு இன்னும் தெரியல உங்களுக்கு.
GnaniBirundavanar, GnaniBirundavanar, GnaniBirundavanar.